நெய்வேலியில் இயற்கை உணவு திருவிழா. கடலூர் மாவட்டம் நெய்வேலி செயின்ட் பால் ஸ்கூலில் கவி மரபு விதைகள் நடத்திய பாரம்பரிய உணவு மற்றும் விதைகள் திருவிழா நடைபெற்றது. நெய்வேலியின் ஆயுட்கால சட்டமன்ற உறுப்பினர் என்று அழைக்கப்படும் சபா ராஜேந்திரன் MLA அவர்கள் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தார்கள். இந்த கண்காட்சியில் புதுச்சேரியிலிருந்து வேம்பு ஆர்கானிக்ஸ் நிறுவனம், நெய்வேலியிலிருந்து take care nutrition centre, Kaveri கூக்குரல் ஈசாவின் நாற்றுப்பண்ணை, மயிலாடுதுறையிலிருந்து தோத்தான் கொட்டை காப்பித்தூள்.
அது மாதிரி இந்த காஃபி ஒன்று, இந்த பல்பொடி ஒன்று. பல்பொடினா அது சாதாரண பல்பொடி கிடையாது. அதாவது இந்த போட்டு விளக்கிட்டா பல்லு வியாதிகளே வராது, அது வேற விஷயம். அது இல்லாம வந்து எல்லா பல்பொடியும் வந்து பல்லு விளக்கிட்டு துப்ப சொல்லுவாங்க. நான் பல்லு விளக்கிட்டு சாப்பிட தான் சொல்லுவேன். ஏன்னா இது ஒரு உணவுப் பொருளை வந்து பல்பொடியா மாற்றிருக்காங்க. பல்லு சம்பந்தமான வியாதிகளே வாழ்நாளில் வராது, அதுக்கு கேரண்டி. அது போக வந்து உமிழ்நீர் சுரக்கும், தொந்தரவு பல்பொடி. மெயினா வந்து துவர்ப்பு சுவை அதிகமா இருக்கிறதுனால வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அது போக பல்லு சம்பந்தமான வியாதிகள் வராது, அதுக்கு வாழ்நாள்ல கேரண்டி இருக்கு.
சேலத்திலிருந்து தாமரை இயற்கை வேளாண் பொருட்கள், திருப்பூரிலிருந்து கவின் இயற்கை காய்கறி விதைகள் மற்றும் உரம், கடலூரிலிருந்து SLR bio organics உரங்கள், ஸ்ரீமுஷ்ணத்திலிருந்து இயற்கை மருதம் உணவுகள், சேலத்திலிருந்து நஞ்சில்லா உழவகம் போன்ற தமிழ்நாடு முழுவதும் இருந்து இயற்கை விதை உற்பத்தி நிறுவனங்கள், இயற்கை உணவுப் பொருட்கள் விற்பனையாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த கண்காட்சியினை நெய்வேலி கவிமரபு விதைகள் நிறுவனத்தைச் சேர்ந்த எஸ். ஜெயவேலன் அவர்களும் எல். பிரபாகரன் அவர்களும் சிறப்பாக ஒருங்கிணைத்தார்கள். நெய்வேலி நகர மக்கள் கூட்டம் கூட்டமாக குடும்பத்தோடு வந்திருந்து இயற்கை உணவுப் பொருட்களை பெருமளவு வாங்கிச் சென்றார்கள். இவ்விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு இடமளித்த நெய்வேலி செயின்ட் பால் ஸ்கூல் ஃபாதர் அவர்களுக்கும் நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் நன்றி தெரிவித்தார்கள். இவ்விழாவினை சிறப்பாக நடத்திய நெய்வேலி ஜெயவேலன் அவர்களுக்கும் இவ்விழாவினை சிறப்பாக ஒருங்கிணைத்த எல். பிரபாகரன் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். போல் ஆண்டுதோறும் நெய்வேலியில் இயற்கை உணவு கண்காட்சி தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று தனது கருத்தினை தெரிவித்ததோடு, இந்த விழா சிறப்பாக நடத்துவதற்கு தன்னால் முடிந்த உதவிகளை தொடர்ந்து செய்து வருவேன் என்று உறுதியளித்தார்கள்.